இறையேசுவில் அன்புமிக்க உள்ளங்களே, நமது புனிதர் பிரான்சிஸ் அசிசியார் காலம் தொட்டு குடில் செய்வது அகில உலகம் எங்கும் பரவியிருக்கிறது. கிறிஸ்துமஸ் குடில் என்பது லட்சக்கணக்கான இல்லங்களில் அவரவர் விருப்பத்திற்கு ஏற்ப ஆண்டவருடைய வருகையை அமைத்து அவருடைய வருகைக்காக காத்திருந்து டிசம்பர் இருபத்தி ஐந்து கிறிஸ்து பிறப்பு பெருவிழாவின் நாளில் மகிழ்ச்சியோடு நாம் கொண்டாட இந்த குடில் ஓர் அடையாளமாகவும் நமக்கு அனுபவமாகவும் இருக்கிறது. இந்த குடில் வருடந்தோறும் நாம் செய்தாலும் கூட ஒவ்வொரு வருடமும் நாம் இதை தொடங்கும் போது எப்படி ஆரம்பிக்கப் போகிறோம், எப்படி முடிக்கப் போகிறோம் என்பது கூட நமக்கு தெரிவதில்லை. என்றாலும் குழந்தை இயேசுவினுடைய அற்புதத்தால் மிக அழகுற அமைய பெற்றிருக்கிறது என்பதுதான் உண்மை. என்றாலும் இந்த வருடா வருடம் நாம் கிறிஸ்துவினுடைய பிறப்பு பெருவிழாவை ஏன் கொண்டாட வேண்டும்? நம் இல்லங்களில் குழந்தைகள் தொட்டு முதியவர் வரை வருடா வருடம் ஒவ்வொருவருக்கும் நாம் பிறப்பு நாளை மகிழ்ச்சியோடு கொண்டாடுகிறோம். அதை போலவே நமக்காக விண்ணிலிருந்து ஒளியாக வந்த இறைவன் வானதூதர்களின் இசை முழங்க மண்ணிற்கு வரும்போது அவரை நாம் வரவேற்பது சாலச் சிறந்ததல்லவா? அப்படி இருக்க எங்களது இல்லத்திலும் உள்ள குடிலில் எம்பெருமான் இயேசு பிறப்பதிலே மட்டற்ற மகிழ்ச்சி. இடையர்கள் புடைசூழ, மிருகங்கள் அணிவகுக்க, உலகத்தை படைத்த இறைவனுக்கு பிறப்பதற்கோ ஓர் மாட்டுத் தொழுவம் தான் கிடைத்தது. என்றாலும் அதை அன்னை மரியாளும் தந்தை சூசையும் மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொண்டு அந்த இடத்தில் ஆண்டவரை கொண்டு வருகிறார்கள். அது மட்டுமல்ல, விண்மீன்களின் அழைப்பால் மூன்று அரசர்கள் பொன், வெள்ளைப்போளம், தூபம் போன்ற காணிக்கை பொருட்களை கொண்டு வந்து உலகத்தினுடைய அரசரின் காலடியில் வைக்கிறார்கள். இப்படி இருக்க பிதாவினுடைய ஒரே குமாரன் நமக்காக மனிதனாக பிறந்து இந்த மண்ணில் நம்மை வழிநடத்த அவர் எடுத்த ஓர் மனித இயல்புதான் இந்த பிறப்பு பெருவிழா.
இவற்றால் நாம் என்ன தெரிந்து கொள்கிறோம்? மனிதன் பிறக்கும் போது இன்றும் கூட நிறைய இடங்களில் மாளிகையிலும் மருத்துவமனைகளிலும் பிறக்கிறார்கள். அன்று அகிலத்தையும் படைத்தவர் பிறக்க பிறந்த இடம் எதுவென்று நமக்கு தெரியும். அன்புமிக்கவர்களே, இறைப்பற்றுதல் என்பது நம் வாழ்க்கையின் அடித்தளமாக அமைக்கப்படுகிறது. இறைப்பற்றுதல் இருந்தாலே நாம் இந்த குடிலில் காட்டுவது போல அன்பு, சகோதர சகோதரத்துவம், பிறர் நலம், விட்டுக் கொடுத்தல், இரக்கம், சமாதானம், மகிழ்ச்சி, மனிதநேயம் இவையெல்லாம் நம் உள்ளத்தின் ஆழத்தில் பதிவாகி நாம் ஒரு மனித நேயமிக்க மனிதராக வாழ வழிவகுக்கிறது. எங்கள் இல்லத்தில் இந்த குடிலில் பிறந்திருக்கிற மகிமை மிக்க அன்பு தேவனை நாங்கள் எங்கள் குடும்பத்தோடு மிக்க மகிழ்ச்சியோடு வரவேற்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறோம். நன்றி.
அதான் முதல்ல கையை காமிச்சேன்.